மாபெரும் படையின் தளபதிகளில் ஒருவராக திகழ்பவர்தான் அருமை சகோதரர் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். ஆரம்ப காலத்திலிருந்தே கழகத்தில் தன்னை ஒரு தொண்டனாக இணைத்துக் கொண்டு அன்றைய காலகட்டத்தில் தொகுதி அமைப்பாளராக பொறுப்பேற்று படிப்படியாக உயர்ந்து பின்னர் மாவட்ட கழக செயலாளராகி தலைமை கழகத்திலும் அமைப்பு செயலாளர் என்ற பொறுப்பை அடைந்து இன்று கழக கொள்கை பரப்பு செயலாளர் என்கிற உயரிய பதவியை வகிக்கும் அளவுக்கு உயர்ந்துள்ளார். இன்று தமிழகத்தில் உள்ள மாவட்ட கழக செயலாளர்களிலேயே மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் முதல் இன்று வரை மாவட்ட செயலாளர் பதவியை தொடர்ந்து வகித்து வரும் சிறப்பிற்கும் பெருமைக்கும் உரியவர் அன்பு சகோதரர் திரு செங்கோட்டையன் அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வந்துள்ளார். தனது சீரிய பணியாலும் இன்முகத்தோடு அனைவரிடமும் பழகும் நல்ல உள்ளத்தாலும் தொகுதி மக்களின் மனம் கவர்ந்து அவர்களது நன்மதிப்பை பெற்றவர் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். புரட்சி தலைவர் காலத்தில் அவரது தலைமையை ஏற்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் செயல்பட்டார். புரட்சி தலைவருக்கு பின்னால் என் தலைமையை ஏற்று புரட்சி தலைவருக்கு பின்னால் என் தலைமையை ஏற்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் செயல்பட்டு வருகிறார்.